ஆச்சாரிய சாணக்கியரின் கம்பீரமான குரல் மாமன்னர் சந்திரகுப்த மௌரியரின் செவிகளில் ஆழமாக ஒலித்தது. சந்திரகுப்தா, நினைவில் கொள். இந்த உலகில் நீ வெற்றி பெற வேண்டுமானால், முதலில் தந்திரசாலியாக இருக்கக் கற்றுக்கொள். நீ சாமர்த்தியசாலியாக இல்லையென்றால், சாதாரண மக்களைப் போல, சமைத்த பண்டமாக மக்கள் உன்னை ஆக்கிவிடுவார்கள். இந்த உலகில் அப்பாவித்தனமும் வெறும் நேர்மையும் கொண்டவர்களுக்கு இடமில்லை. நீ அப்பாவியாகவே வாழ விரும்பினால், வெற்றி உன் கைகளை விட்டு நிரந்தரமாக நழுவிச் செல்லும் என்பதை ஏற்றுக்கொள். உன் புத்திசாலித்தனத்தை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். இப்போது நான் உனக்குச் சொல்லப்போவது, நீ உலகை வெல்வதற்கான பத்து விதிகள். கவனமாக கேள். குறுக்காக வைக்கப்பட்ட வாள்கள். விதி எண் ஒன்று, உன் பலவீனத்தை ஒருபோதும் வெளிப்படுத்தாதே கேடயம். உன் பலவீனத்தை யாருக்கும் காட்டாதே, ஏனெனில் மக்கள் உன்னை தங்கள் சுயநலத்திற்காகப் பயன்படுத்திக் கொள்வார்கள். இந்த உலகம் இரண்டு வகை மனிதர்களைக் கொண்டது, வேட்டையாடுபவர்கள் மற்றும் வேட்டையாடப்படுபவர்கள். உன் பலவீனத்தை நீ வெளிப்படுத்தினால், உன்னை வேட்டையாட வருமாறு நீயே அழைப்பு விடுத்ததாக அர்த்தம். உன் மனம் எவ்வளவு தூய்மையானது, உன் நோக்கம் எவ்வளவு உண்மையுள்ளது என்பதெல்லாம் மக்களுக்கு கவலையில்லை. அவர்களுக்கு தேவையெல்லாம் தங்கள் சுயநலத்திற்கு பயன்படக்கூடிய ஒரு பலவீனமான நபர் மட்டுமே. நீ உன் கஷ்டங்களையும் மன உணர்வுகளையும் எல்லாரிடமும் பகிர்ந்து கொண்டால், தொண்ணூறு விழுக்காடு பேர் வெறுமனே கேட்பார்கள், யாரும் உதவமாட்டார்கள். மாறாக அவர்கள் உன் பலவீனத்தை பயன்படுத்தி, உனக்கெதிராக சதித் திட்டங்களை தீட்டுவார்கள். உன் உணர்வுகளையும் சிக்கல்களையும் வெளிப்படையாகப் பகிர்ந்து கொள்ளும்போது, மக்கள் உன்னை புரிந்துகொள்வதற்கோ அல்லது உதவுவதற்கோ பதிலாக, உன் நிலையை பயன்படுத்திக் கொள்ளவே நினைக்கிறார்கள். இது ஒரு கடுமையான உண்மை, இதுதான் உலகின் இயற்கையான விதி. பலமுறை நீ உன் பிரச்சனையை நண்பர்களுடனோ, உறவினர்களுடனோ, சக ஊழியர்களுடனோ பகிர்ந்து கொள்ளும்போது, அவர்கள் உனக்கு உதவுவார்கள் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அதற்கு பதிலாக அவர்கள் உன் கஷ்டத்தை பார்த்து கேலி செய்கிறார்கள் அல்லது உன் நிலையை பயன்படுத்தத் தொடங்குகிறார்கள். வேட்டையாடப்படாமல் இருக்க, உன் பலவீனங்களை நீயே பாதுகாத்துக்கொள். இரட்டை மேற்கோள்குறி. விதி எண் இரண்டு, உன்னை நீயே மதித்துக்கொள், இல்லையென்றால் உலகம் உன்னை தூக்கி எறிந்துவிடும் குப்பைத் தொட்டி. நீ உன்னை மதிக்கவில்லை என்றால், இந்த உலகம் உன்னை பயனற்ற ஒரு பொருளாகவே கருதும். எப்போது வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். பின்னர் தூக்கி எறியலாம். தங்களை மதிக்கத் தெரிந்தவர்களுக்கு மட்டுமே இந்த உலகம் முக்கியத்துவம் கொடுக்கிறது. நீ உன் மதிப்பை குறைத்துக் கொண்டால், உலகம் உன்னை குப்பையைப் போல் ஒதுக்கிவிடும். சுயமரியாதையின் முதல் நிபந்தனை இதுதான், நீ அதற்குத் தகுதியான மரியாதையை உனக்குக் கொடுக்க வேண்டும். நீ உன்னை மதித்தால்தான், இந்த உலகமும் உன்னை மதிக்கும். சுயமரியாதை ஏன் அவசியம்? நீ உன்னை ஒரு சாதாரண கல்லாக நினைத்தால், மக்கள் உன்னை வெறுமனே காலால் இடித்துவிட்டு போய்விடுவார்கள். ஆனால் நீ உன்னை ஒரு விலைமதிப்பற்ற வைரமாக நினைத்தால், மக்கள் உன்னை பத்திரமாகப் பாதுகாப்பார்கள், மரியாதை செய்வார்கள்.
நீ உனக்கு எவ்வளவு மதிப்பு கொடுக்கிறாயோ, அவ்வளவுதான் மக்கள் உனக்கு மதிப்பு கொடுப்பார்கள். நீ உன்னை பலவீனமானவன், சாதாரணமானவன் என்று நினைத்தால், மக்கள் உன்னை அதே கண்ணோட்டத்தில் பார்ப்பார்கள். உன் சுயமரியாதையை நீ குறைத்துக் கொண்டால், உலகம் உன்னைப்பற்றி கவலைப்படாது. ஆனால் நீ உன்னைச் சக்தி வாய்ந்தவனாகவும், மரியாதைக்குரியவனாகவும், திறமைசாலியாகவும் கருதினால், மக்கள் உன்னை அதேபோல நடத்துவார்கள். விதி எண் மூன்று சரியான சொற்களை சரியான நேரத்தில் பேசு. மௌனமே உன் பலம் வலுவான தசைகள். வார்த்தைகள் நம்முடைய பலம், அவற்றை எப்படி கையாள்வது என்பது ஒரு கலை. சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுப்பதும், சரியான நேரத்தில் அவற்றை பயன்படுத்துவதும் உன் தன்னம்பிக்கை, செல்வாக்கு மற்றும் தாக்கத்தை அதிகரிக்கிறது. நீ யோசிக்காமல் ஏதாவது பேசினால், எதிரில் இருப்பவன் உன்னை எளிதாக எடுத்துக்கொள்வான். உன் வார்த்தைகளுக்கு எந்தப் பலனும் இருக்காது. அதே சமயம் நீ யோசித்து, சரியான நேரத்தில் வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசினால், உன் வார்த்தைகளில் சக்தி இருக்கும். மக்கள் அவற்றை கவனமாக எடுத்துக்கொள்வார்கள். உதாரணமாக, அருண் என்ற இளைஞன் தன் முதலாளியுடன் பேசச் சென்றான். அவன் பதட்டத்துடன் என்ன சொல்வது என்று தெரியாமல் அவசரமாக பேசத் தொடங்கினான். தான் என்ன பேசுகிறோம் என்பதையும் கவனிக்கவில்லை. முதலாளி அவனது பேச்சைக் கேலி செய்து, அவன் கருத்தை புறக்கணித்தார். தான் அமைதியாக இருந்து, யோசித்து ஏதேனும் பேசியிருந்தால், தன் வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடி இருக்கும் என்பதை அருண் பின்னர் உணர்ந்தான். ஒரு வெற்றிகரமான தலைவன் அல்லது செல்வாக்கு மிக்க நபர், எப்போது அமைதியாக இருக்க வேண்டும், எப்போது பேச வேண்டும் என்று எப்போதும் அறிவார். சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து, கவனத்துடன் பேசினால், உன் வார்த்தைகளின் தாக்கம் இருக்கும், மக்கள் உன்னை சிரத்தையாக எடுத்துக்கொள்வார்கள். இரு வளையங்கள் விதி எண் நான்கு சுயநலம் இல்லாமல் யாரும் உனக்குச் சொந்தக்காரர் இல்லை. சிலந்தி வலை. இந்த உலகில் சுயநலம் இல்லாமல் யாரும் யாருடனும் இருப்பதில்லை என்பது ஒரு கசப்பான உண்மை. மக்கள் எந்த சுயநலமும் இல்லாமல் உனக்கு உதவுவார்கள் என்று நீ நினைத்தால், அது உன் பெரிய தவறாகலாம். உன் குடும்பமாக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும், அனைவரின் உறவும் ஒரு குறிக்கோளுடன் இணைக்கப்பட்டுள்ளது. உன்னிடம் பலம், பணம் அல்லது ஏதேனும் சிறப்புத்தன்மை இருக்கும் வரை மக்கள் உன் அருகில் இருப்பார்கள். ஆனால் நீ பலவீனமடையும்போது, அந்த மக்கள் உன்னை விட்டு விலகிச் செல்வதைக் காண்பாய். அஜய் என்ற வெற்றிகரமான வியாபாரி. அவன் நிறுவனம் பெரிய அளவில் இயங்கிக் கொண்டிருந்தபோது, எல்லோரும் அவனுக்கு உதவத் தயாராக இருந்தார்கள். ஆனால் அவன் நிறுவனம் நஷ்டமடையத் தொடங்கி, பொருளாதார ரீதியில் பலவீனமானபோது, மக்கள் ஏதோ ஒன்றை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கும் வரைதான் அவனுடன் இருப்பார்கள் என்பதை அவன் உணர்ந்தான். இது ஒரு கசப்பான உண்மை, ஆனால் இதுதான் வாழ்க்கையின் நிஜம். எனவே சுயநலம் இல்லாமல் யாரும் யாருக்கும் உறவினர் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
தங்களுக்கு ஏதேனும் பயன் கிடைக்கும் வரைதான் மக்கள் நம்முடன் இருப்பார்கள். ஆகையால் நாம் நம்மை நம்பி இருக்க வேண்டும். நம்முடைய பலத்தை அதிகரிக்க வேண்டும். இதன் மூலம் நாம் மற்றவர்களை சார்ந்து இருக்காமல் நம்மை வலுப்படுத்திக் கொள்ள முடியும். விதி எண் ஐந்து எதிர்மறை கேள்விகளை சாமர்த்தியமாக சமாளி. கோபத்தில் உணர்ச்சிவசப்படாதே பத்மாசனம். வாழ்க்கையில் அனைவரும் உன்னை மகிழ்ச்சியாக இருக்கவும் முன்னேறவும் விடமாட்டார்கள். எதிர்மறை கேள்விகளும் கிண்டல்களும் அடிக்கடி நம்மை பாதிக்கும். ஆனால் நாம் அவற்றுக்கு கோபத்தில் வந்து பதிலளிக்கக் கூடாது. யாராவது நம்மை தொந்தரவு செய்தாலோ அல்லது நம்மை தாழ்த்திக் காட்டுவதற்காக கேள்விகள் கேட்டாலோ, நாம் கோபத்துடன் எதிர்வினையாற்றக் கூடாது. ராகுல் ஒரு வெற்றிகரமான வியாபாரி. அவனது சக ஊழியர்கள் அடிக்கடி அவனை கேலி செய்வார்கள். ஒருநாள் சக ஊழியர் ஒருவர், நீ செய்தது ஒன்றும் சிறப்பானது இல்லை. உன் வெற்றி வெறும் விதியின் விளையாட்டுதான் என்று கிண்டல் செய்தார். ராகுல் கோபப்பட்டு அவரை தாக்கிப் பேசியிருந்தால், அவன் தன்னையே சிறியவனாக நிரூபித்திருப்பான். ஆனால் அவன் தன்னை கட்டுப்படுத்தி சிரித்தபடி பதிலளித்தான். ஒவ்வொருவரின் பாதையும் வெவ்வேறு என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் நான் தேர்ந்தெடுத்த பாதைதான் என்னை இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. ராகுலின் இந்தச் சாமர்த்தியமான பதில் அவனது மன வலிமையையும் செல்வாக்கையும் நிரூபித்தது. இப்படி எதிர்மறை கேள்விகளுக்குச் சிரித்தபடியும் அறிவு கூர்மையுடனும் பதிலளிப்பது, உன்னை வலுவானவனாகவும் செல்வாக்கு மிக்கவனாகவும் ஆக்குகிறது. கோபத்தில் பதிலளிப்பதற்குப் பதிலாக அதை சாமர்த்தியமாகச் சமாளிக்க வேண்டும். இது நம்முடைய மனவலிமையையும் அதிகரிக்கிறது. விதி எண் ஆறு பொறுமையாக இரு இல்லையென்றால் அழிவு நிச்சயம். பொறுமை என்பது எந்தவொரு வெற்றிக்கும் அஸ்திவாரமாக இருக்கும் ஒரு குணம். நாம் பொறுமையாக இல்லை என்றால் அவசரத்தின் வலையில் நம்மை சிக்க வைத்துக் கொள்ளலாம். அது நமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். சரியான நேரத்திற்காகக் காத்திருக்கும் எந்தவொரு முடிவையும் அவசரமாக எடுக்காதவர்கள்தான் வெற்றியின் உச்சத்தை தொட்டவர்கள் என்பது வாழ்க்கையின் மிகப்பெரிய உண்மை. சில சமயங்களில் நாம் நம்முடைய இலக்கை அடைவதற்காக மிகவும் அவசரம் காட்டுகிறோம். அதனால் நம்முடைய முடிவுகளின் தீவிரத்தன்மையை சரியாக மதிப்பிட முடிவதில்லை. இதனால்தான் பலர் பாதையிலேயே தோல்வியை ஒப்புக்கொள்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் பொறுமையுடன் செயல்படவில்லை. ஒரு வியாபாரி மிக விரைவாக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசையில் ஒரு தவறான முதலீட்டைச் செய்கிறார். அவர் தன் பணத்தை இழப்பதுடன் அவர் நிறுவனமும் நஷ்டமடைகிறது. மறுபுறம் பொறுமையாக இருந்து சரியான நேரத்திற்காகக் காத்திருந்து, தன் நிறுவனத்தை மெதுவாகவும் வலுவாகவும் கட்டமைத்த மற்றொரு வியாபாரி வெற்றியின் உயர்வை அடைகிறார். எனவே நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சரியான நேரத்தில் செய்யப்படும் வேலைதான் நமக்கு உண்மையான வெற்றியை தருகிறது. நீ பொறுமையாக இருக்கும்போது உன்னையும் உன் முடிவுகளையும் காலத்தின் சோதனையில் பரிசோதிக்க முடியும். அப்போதுதான் நீ உண்மையான வெற்றியை பெற முடியும். விதி எண் ஏழு யோசித்து பேசு இல்லையென்றால் மக்கள் உன்னை பலவீனமானவன் என்று நினைப்பார்கள்.
நம்முடைய வார்த்தைகள் நம் ஆளுமையின் கண்ணாடி போன்றவை. நாம் என்ன பேசுகிறோமோ அது எதிரில் இருப்பவர் மீது ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. நாம் யோசிக்காமல் பேசினால் நம்முடைய தன்னம்பிக்கை குறைகிறது. மக்கள் நம்மை பலவீனமானவர்கள் என்று நினைக்கத் தொடங்குகிறார்கள். நாம் எல்லா நேரத்திலும் பேசிக்கொண்டே இருக்க வேண்டியதில்லை. ஆனால் நாம் பேசும்பொழுது நம்முடைய வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும். ஒருமுறை ஒரு தலைவர் தன் ஆதரவாளர்கள் மத்தியில் ஒரு கூட்டத்தில். யோசிக்காமல் சில வார்த்தைகளை பேசியபோது. மக்கள் அவரது பேச்சை கேலி செய்யத் தொடங்கினர். அவர் பேச்சில் எந்தத் தீவிரமும் இல்லை, அவருடைய பிம்பம் பலவீனமாகிவிட்டது. அவர் ஒவ்வொரு வார்த்தையையும் கவனமாக தேர்ந்தெடுத்து பேசியிருந்தால். அவரது தாக்கம் இன்னும் வலுவாக இருந்திருக்கும். பெரிய தலைவர்களும் வெற்றிகரமான மனிதர்களும் எந்த நேரத்தில் எந்த வார்த்தையை பயன்படுத்த வேண்டும் என்று அறிவார்கள். அவர்கள் எப்போதும் தங்கள் வார்த்தைகளை மதிப்புள்ளதாக ஆக்குகிறார்கள். யோசித்து பேசுவது என்றால் நாம் அமைதியாக இருக்க வேண்டும் என்று அர்த்தமல்ல. மாறாக நம்முடைய வார்த்தைகளை துல்லியமாகவும். தன்னம்பிக்கையுடனும் பேச வேண்டும் என்று அர்த்தம். இதுதான் நம்மை ஒரு செல்வாக்குமிக்க நபராக ஆக்குகிறது. உன் பேச்சின் மீது உனக்கு கட்டுப்பாடு இல்லை என்றால். அது உனக்கு மிகப்பெரிய எதிரியாக மாறலாம். ஆனால் நீ அதை கட்டுப்படுத்த முடிந்தால். இந்த நாக்குதான் உனக்கு மிகப்பெரிய பலமாக மாறும். இது உனக்கு ஒவ்வொரு சிரமத்திலும் வெற்றியை பெற்றுத்தரும். விதி எண் எட்டு கண்களை பார்த்து பேசு இல்லையென்றால் மக்கள் உன்னை பலவீனமானவன் என்று நினைப்பார்கள். தன்னம்பிக்கையின் மிகப்பெரிய அடையாளம் நம்முடைய உடல் மொழிதான். அதில் கண்களுக்கு பெரிய பங்கு உள்ளது. நாம் ஒருவரிடம் பேசும்போது அவருடைய கண்களை பார்த்து பேசினால். நாம் தன்னம்பிக்கை கொண்டவர்கள் என்ற செய்தி எதிரில் இருப்பவருக்குச் செல்கிறது. கண்களை பார்த்து பேசுவது நாம் பொய் சொல்லவில்லை என்பதற்கான அடையாளம். நாம் நம்முடைய வார்த்தைகளில் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிறோம். நாம் யாருக்கும் பயப்படவில்லை. இந்த காரியம் நமக்கு மனவலிமையையும் தன்னம்பிக்கையையும் உணரச் செய்கிறது. கண்களை பார்த்து பேசுவது பேச்சுக்கு மட்டும் தாக்கத்தை ஏற்படுத்துவதில்லை. இது நம் உள்ளே இருக்கும் தன்னம்பிக்கையையும் வலுப்படுத்துகிறது. நாம் நம்முடைய யோசனைகளுடனும் உணர்ச்சிகளுடனும் முற்றிலும் உண்மையாகவும். நேர்மையாகவும் இருக்கிறோம் என்பதைக் காட்டுகிறது. நீ எதிரில் இருப்பவரின் முகத்தை பார்க்கும்போது. இது உன்னை அதிகாரம் உள்ளவராகவும் திறமையானவராகவும் உணரவைக்க உதவுகிறது. விதி எண் ஒன்பது பொறுப்பற்ற மற்றும் குறிக்கோள் இல்லாத மக்களிடமிருந்து விலகியிரு. நாம் யாருடன் நேரத்தைச் செலவிடுகிறோமோ அதை பொறுத்துதான் நம்முடைய வாழ்க்கை அமையும். வாழ்க்கையில் எந்தத் திசையும் இல்லாத. எப்போதும் குறை சொல்லிக் கொண்டே இருக்கும். தங்கள் இலக்கில் கவனம் செலுத்தாத மக்களுடன் நாம் இருந்தால். மெதுவாக நாம் அவர்களாகவே மாறக்கூடும்.
அப்படிப்பட்ட மக்களைச் சுற்றி இருப்பது யாருக்கும் பலன் தராது. அவர்களின் எதிர்மறை தாக்கம் நம்முடைய சிந்தனையையும் வேலை செய்யும் விதத்தையும் பாதிக்கும். நாமும் அவர்களைப் போல் செயலற்றவர்களாக ஆகலாம். எனவே உன் இலக்கை நோக்கி உன்னுடன் பயணிக்காத. உன்னை ஊக்கப்படுத்தாத மக்களிடமிருந்து விலகியிருப்பதே புத்திசாலித்தனம். விதி எண் பத்து உன் சிந்தனையை எப்போதும் பெரிதாக வைத்துக்கொள். சிறு சிந்தனை கொண்டவர்கள் ஒருபோதும் முன்னேறுவதில்லை. ஏவுகணை. நாம் சிந்திக்கும் விதம்தான் நம்முடைய எதிர்காலத்தை கணிக்கும். நாம் சிறு சிந்தனைகளுடனும் சிறு இலக்குகளுடனும் திருப்தி அடைந்தால், நாம் ஒருபோதும் பெரிய கனவுகளை காண முடியாது. பெரியதாகச் சிந்திப்பது நம்முடைய தன்னம்பிக்கையையும் அதிகரிக்கிறது. நாம் புதிய உயரங்களை தொடத் தயாராகிறோம். பெரிய சிந்தனைகளுடன் நாம் பெரிய திட்டங்களையும் இலக்குகளையும் நிர்ணயிக்கிறோம். இந்த இலக்குகள் நம்மை தொடர்ந்து ஊக்கப்படுத்திக் கொண்டே இருக்கும். சிவ என்ற சிறுவன் சிறிய சிந்தனைகளுடன் வாழ்ந்தான். நல்ல மதிப்பெண் பெறுவது, சிறிய வேலையை பெறுவது என்று. ஆனால் ஒருநாள் அவன் ஒரு வெற்றிகரமான வியாபாரியைச் சந்தித்தான். அவர் வாழ்க்கையில் வெற்றி பெறத் தன் சிந்தனைகளை பெரிதாக வைத்ததாக அவனிடம் கூறினார். சிவா அவருடைய பேச்சில் கவனத்தை செலுத்தி தன் இலக்குகளை பெரிதாக்கினான். அவன் இப்போது ஒரு வியாபாரத்தைத் தொடங்க வேண்டும் என்று கனவு காண்பது மட்டுமல்லாமல், அந்தக் கனவை நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகளையும் எடுக்கிறான். சிவாவின் சிந்தனை பெரிதாகிவிட்டது. அவன் தன் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றிவிட்டான். சிறு இலக்குகளுடன் திருப்தி அடையும் மக்கள் ஒருபோதும் பெரிய எதையும் சாதிக்க முடியாது என்பது நிரூபணமாகிறது. ஆனால் தங்கள் சிந்தனைகளை பெரிதாக வைத்து, உயர்ந்த கனவுகளைக் காண்பவர்கள் எப்போதும் புதிய வாய்ப்புகளைத் தேடுகிறார்கள். வாழ்க்கையில் பெரிய வெற்றியை பெறுகிறார்கள். இந்த சாணக்கியரின் பத்து விதிகள் வெற்றியை அடைய விரும்பும் ஒவ்வொருவருக்கும் ஒரு பொக்கிஷம் போன்றது. தந்திரசாலியாக இரு, சுயமரியாதையை பேணு, வார்த்தைகளில் கவனம் கொள், பொறுமையுடன் செயல்படு, சுயநலமற்றவர்கள் யாரும் இல்லை என்பதை உணர்ந்து. உன் சிந்தனையை எப்போதும் உயர்ந்ததாக வைத்துக்கொள். இந்த பத்து கட்டளைகளும் உன்னை சாதாரண மனிதன் என்ற நிலையிலிருந்து சக்தி வாய்ந்த வெற்றியாளர் என்ற நிலைக்கு உயர்த்தும். வாழ்க்கை ஒரு போர்க்களம். இதில் அலட்சியம் காட்டாமல் இந்த தர்மங்களை பின்பற்றி, நீயும் சந்திரகுப்த மௌரியரைப் போல பெரும் வெற்றியை பெறலாம். உங்களுக்கு இந்த சாணக்கியரின் விதிகள் பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுத்து, இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யுங்கள். இது மேலும் பலரையும் சென்றடைய உதவும். தொடர்ந்து இது போன்ற வரலாற்று மற்றும் வெற்றி இரகசியங்களைப் பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்குள் ஏற்பட்ட மாற்றங்கள் அல்லது உங்களுக்கு மிகவும் பிடித்த விதி எது என்பதைப் பற்றி கமெண்டில் எங்களுக்குத் தெரியப்படுத்துங்கள். நீங்கள் நேர்மறை எண்ணங்களுடன் இந்தக் கதையிலிருந்து விடைபெற, கீழே நன்றி பிரபஞ்சமே என்று டைப் செய்யுங்கள்.